Welcome GM Tailor and Aari designer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோழி முட்டையிடுறதுக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த கோழி முட்டையிடுறதுக்கு இடம் பார்க்குறதுக்கு முன்னாடி சாவல் அங்கே படுத்துருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அதோட வாலை பாருங்களேன், எப்படி மாட்டு கொம்பு சேஃபில் எப்படி இருக்குது. நானே இன்றைக்கி தான் பார்த்துருக்குறேன். அதனால் அவங்க சாவல் போய் அவங்களுக்கு இடத்த காமிச்சிட்டு அங்கே படுத்துருக்காங்க. அந்த இடத்துல தான் முட்டை போடுறதுக்காக கோழி கூண்டு இருக்குது. ஆனால் இவங்க இங்கே தான் வந்து இடம் பார்த்துருக்காங்க. ரொம்ப நேரமாக படுத்துருக்கு. சரி, எடுத்து ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுவோமே அப்படின்ட்டு. எனக்கு அந்த வால் தான் வந்து எனக்கு ஒரு ஆச்சு. நானும் ரொம்ப நாள் கோழி வளர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு சேப்பில் விரித்து எப்படி அழகாக மாட்டு கொம்பு மாதிரி. நானே முதல்ல வீடியோ எடுத்தேனே, அது என்னதுன்ட்டு அப்புறம் நேரில் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் பார்த்தா அந்த சாவலோட வால் அந்த சேப்பில் இருக்கு பாருங்கள். உங்களுக்கே பார்க்குறதுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யார் யார் அந்த வாலை பார்த்து என்னவா இருக்கும்னு கன்ஃபியூஸ் ஆனீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க அந்த இடத்த விட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.